அம்மா உங்களுக்கு நல்ல ஒரு கதை சொல்ல வந்துட்டேன். அதாவது ரொம்ப நாளைக்கு முன்னாடி, ரொம்ப வருஷங்களுக்கு முன்னால் நடந்த ஒரு கதை உங்களுக்கு பிடிக்கும்னு அம்மா நினச்சிக்கிட்டு இருக்கேன். அதாவது ஒரு அந்தணர், அதாவது கோயிலில் எல்லாம் பூஜை பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவர் ஒரு அந்தணர். அவருக்கு ஒரு மனைவி. அவங்க குழந்தை குட்டிகளோட ஒரு கிராமத்தில் ஒரு கோயிலில் பூஜை பண்ணிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க வீட்டுக்கு ஒருத்தர் வர்றாரு, சொந்தக்காரர் வந்து அவங்க வீட்டில் ஒருத்தவங்களுக்கு சொந்தக்காரங்களுக்கு முடியலன்னு ஒரு தகவல் சொல்லிட்டு போயிடுறாங்க. முன்பு நடந்த கதையை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்போயெல்லாம் செல்ஃபோனு இந்த மாதிரிலாம் கிடையாது, அதனால தபால் இதெல்லாம் கிடையாது. அந்த காலத்துலலாம் யாராச்சும் வந்து தான் தகவல் சொல்லுவாங்க. அந்த தகவல் வீடு வந்து சேர்றதுக்கே ரொம்ப நாள் ஆகும். அப்போ இந்த அந்தணர் கோயிலில் வேலை பார்க்குற அந்த அந்தணரும் அவருடைய மனைவியும் வாங்க நம்ம சொந்தக்காரங்களை போய் நம்ம பார்த்துட்டு வருவோம்னு சொல்லி அவங்க என்ன செய்கிறாங்க, கிளம்புறாங்க. அப்போ எல்லாம் பயணம் நடைப்பயணம்தான். அந்த சொந்தக்காரங்களை பார்க்குறதுக்காக அந்த அந்தணரும் அந்த மனைவியும் நடைப்பயணமாக அப்படி போகிறாங்க. கொஞ்சம் கிராமத்து வழியாகவும் ஒரு காட்டுப்பாதை வழியாகவும் ஆற்று தண்ணி அந்த மாதிரியெல்லாம் கடந்து மெதுவாக போய்கிட்டே இருக்காங்க. ரொம்ப தூரம் போகிறாங்க. அந்த காலத்துலலாம் போக்குவரத்து வசதியெல்லாம் கிடையாது, நடைப்பயணம்தான். அப்போ போயிட்டுருக்கும்போது நல்ல உச்சி வெயில் நேரம் வந்துடுது. அந்த அம்மாவுக்கு ரொம்ப தூரம் அதிகாலையில் எழுந்திரிச்சு நடந்து அப்படியே வாராங்களா, ரொம்ப தண்ணி தவிக்குது. இப்போ அந்த அம்மா என்னால் நடக்க முடியல, ரொம்ப தண்ணி தவிக்குது, இங்கே எங்கேயாச்சும் தண்ணி இருந்தால் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லுது. சரின்னு அந்த அந்தணர் சொல்கிறாரு. ஒரு பெரிய பக்கத்தில் ஒரு பெரிய ஆலமரம். அந்த ஆலமரத்தினுடைய தடிமன் ரொம்ப பெருசு. அது பல ஆண்டுகள் அது வந்து அந்த முளைச்சி வளர்ந்து பல ஆண்டுகள் இருக்கும். விழுதுகளெல்லாம் வந்து ரொம்ப பெரிய மரமாக இருக்குது. அதனால் அந்த மரம் நிழல் ரொம்ப இருக்குது. இந்த இடத்துல நீ அமைதியாக உட்காந்துரு, நான் கொஞ்சம் தூரம் நடந்து போய் தண்ணி இருக்கான்னு உனக்கு கொண்டு வரேம்மான்னு சொல்லிட்டு அந்த அந்தணர் என்ன செய்கிறாரு, அந்த பக்கமாக போயிடுறாரு. இந்த அம்மா அந்த ஆலமரத்துக்கடியில் உட்காந்துருக்காங்க. இவர் தண்ணி எடுக்க போகிறாரு. ரொம்ப தூரம் அங்கே இங்கே அலைஞ்சு தண்ணி இருக்கிற இடத்த தேடி அந்த தாமரை இலைகளையெல்லாம் ஒன்று கூட்டி கொஞ்சம் தண்ணி அப்படியே அள்ளிட்டு அந்த வராரு. வந்து பார்த்தா அந்த அந்தணருடைய மனைவியினுடைய நெஞ்சில் ஒரு வில்லு குத்தி இறந்து போய் கிடக்கார். அந்த அம்மா இறந்து போய் கிடக்குது. உடனே இவருக்கு அதிர்ச்சி ஆயிடுது. அப்படியே அதெல்லாம் கீழே போட்டுட்டு அவர் அப்படியே கதறார். என்னம்மா நீ நல்லாத்தனமாக இருந்த, என்னம்மா இப்படி செத்து கிடக்கியம்மான்னு அந்த அவர் அழுகிறார், கண்ணீர் வடிக்கிறார். சுற்றி முத்தி பார்த்தா அந்த மரத்துக்கு அப்படியே நேர் பின்னாடி ஒரு வேடன், அவன் ரொம்ப களைப்பாக ஒரு வில்லோட ஒரு அம்போட அந்த உட்காந்துருக்கான்.
அந்தணர் சொல்கிறாரு, சத்தம் போடுறாரு, திட்டுறாரு, ஏண்டா பாவி பயலே, நீ வேடன் தொழில் தான் செய்கிற, விலங்குகளை தான் அடிப்பன, நீ மனிதர்களையும் கொல்லுவியா, என் பொண்டாட்டியை நீ இப்படி கொன்னுட்டியே, அப்படி இப்படின்னு அந்த அந்தணர் வயிறார். உடனே வேடனுக்கு ஒன்றுமே புரியலை. ஏன்னா அவனுக்கு இந்த அம்மா இந்த பக்கம் அந்த மரத்துக்கு பின்னாடி உக்காந்தது இந்த வேடனுக்கு தெரியாது. அவன் தற்செயலா இந்த வேடன் விலங்குகளை வேட்டையாடி சாப்பிடலான்னு அந்த காட்டுக்கு வந்திருக்கான். அவன் பல மைல் நடந்து தேடி ஒரு விலங்கு கூட கிடைக்கலையே, இன்னைக்கு சாப்பிட என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அந்த வேடன் களைப்பா அந்த ஆலமரத்துக்கு பின்பக்கம் அங்கிட்டு உட்காந்துருக்கான். இந்த அம்மா வந்து இந்த அந்தணருடைய மனைவி உட்கார்ந்தது கூட அந்த வேடனுக்கு தெரியாது. அவன் களைப்பா வேர்க்குதுன்னு சொல்லிட்டு கால் வலிக்கின்ட்டு உட்காந்துருக்கான். இங்கே இந்த அம்மா செத்து கிடக்கு. அந்தணர் என்ன நினைக்கிறாரு, வேடன் தான் கொன்னுட்டான் அப்படின்னு நினச்சிட்டு அவன் அந்த வேடனை போட்டு அந்த ஒரு வயிறார். உடனே அவர் வந்து இந்த வேடன் பின்பக்கமாக வந்து பார்க்குறாரு. அப்போ தான் அந்த அம்மாவையே வேடன் பார்க்குறான். பார்த்துட்டு, ஐயா நான் உண்மையை தான் சொல்கிறேன், நான் களைச்சு போய் வந்து மரத்துக்கு அந்த பக்கமாக உட்கார்ந்தது உண்மைதான், இந்த அம்மா நான் முகத்தை கூட நான் இப்போ தான் பார்க்குறேன், இந்த அம்மா உட்காந்தது கூட எனக்கு தெரியாது, ரொம்ப களைப்பாக இருந்தேன், எனக்கு நடந்ததெல்லாம் இது இந்த அம்மாவை கொன்னது யாருன்னு எனக்கு தெரியாது ஐயா, என்னுடைய இந்த அம்பே கிடையாது, இந்த மார்பிள் அந்த அம்மா உடம்புல பாஞ்ச அந்த அம்பு வேற அம்பு, நான் அதெல்லாம் செய்யவே இல்லை அப்படின்னு சொல்கிறான், கதறான் அந்த வேடன். ஆனால் அந்த அந்தணர் நம்ப மறுக்கிறார். இந்த இடத்துல காட்டுக்குள்ளே உன்னை தவிர யார் இருக்கா, உன் கையில் வில்லு அம்பு இருக்கு, நீ தான் என்னுடைய மனைவியை கொன்னுட்ட அப்படின்னு திட்டுறாரு, சண்டை போடுறாரு. அப்புறம் அவர் சத்தியம் பண்ணுறான் வேடன், நான் அப்படி செய்யலையா, என்னுடைய குலதெய்வத்து மேலே ஆணையா நான் உங்கள் மனைவியை கொல்லலையான்னு கதறான் வேடன். அதுக்கப்புறம் சரி வா, இந்த காட்டு பகுதியை தாண்டி யார் அரசர், எந்த அரசர் இருக்காங்களோ நம்மளுடைய வழக்கை அந்த அரசர் தீர்த்து வைக்கட்டும், வா போவோம் அப்படின்னு அங்கங்கே நடந்து போய் விசாரிக்கிறாங்க. அந்த கிராமங்களில் அங்கங்கே மக்கள்கிட்ட விசாரிக்கிறாங்க. அப்போ அரசருடைய பேரை சொல்கிறாங்க. அந்த அந்தணரும் அந்த வேடனும் அந்த அரசரை தேடி அரண்மனைக்கு போயிடுறாங்க. அரசர் நடந்த விவரத்தை பூரா கேட்குறாரு. அந்தணர் வந்து சொல்கிறார், இந்த வேடன் தான் என்னுடைய மனைவியை கொன்னுட்டான், நான் வந்து தண்ணி எடுக்கத்தான் போனேன், என்னுடைய மனைவி ஆலமரத்துக்கடியில் உட்காந்துருந்தா, இந்த வேடன் தான் கொன்னுட்டான்னு அடித்து சொல்கிறாரு. ஆனால் அந்த வேடன் சொல்கிறான், ஐயா எனக்கு தெரியவே தெரியாது, அந்த அம்மா முகத்தை நான் பார்க்கல, நான் அந்த அம்மாவை கொல்லவே இல்லையான்னு கதறான். உடனே சரி அப்படின்ட்டு அரசர் என்ன செய்கிறாரு, காவலாளியை கூப்பிட்டு இவனை ஜெயிலில் போட்டு அவனுடைய வாயிலிருந்து உண்மையை வர வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ காவலாளிகள் அந்த வேடனை அடிக்கிறாங்க, துன்புறுத்துறாங்க. அவன் சொன்னதையே சொல்கிறான், ஐயா நீங்கள் என்னை என்ன துன்புறுத்தினாலும் என்னை எவ்வளோ அடித்தாலும் என் வாயிலிருந்து வர்றது உண்மை, நான் அந்த அம்மாவை கொல்லவே இல்லை அப்படின்னு சொல்கிறான். அப்புறம் அந்த வேடனை ஜெயிலில் அடைச்சி போட்டுறாங்க.
போட்டுட்டு அரசர் வந்துடுறாரு. அந்த வேலைக்காரங்கெல்லாம் வந்து சொல்கிறாங்க, அந்த வேடன் வந்து எவ்வளவு அடித்தாலும் துன்புறுத்தினாலும் சொன்னதையே தான் சொல்கிறாரு அப்படின்னு காவலாளிகள் வந்து சொல்லிடுறாங்க. அப்போ அரசருக்கு ரொம்ப யோசனையாயிருது. அதுக்கப்புறம் ஒரு முடிவெடுக்கிறார். அரசர் வந்து அந்தணரை கூப்பிட்றாரு. ஐயா இங்கே வாங்க, 2-3 நாள் அவகாசம் கொடுங்க, நான் உங்களுக்கு நல்ல ஒரு தீர்ப்பை கொடுக்குறேன். அதுக்குள்ளே நீங்கள் எங்களுடைய அரண்மனையில் இருக்கிற ஆட்களை கூட்டிகிட்டு போய் உங்கள் மனைவியை அடக்கம் பண்ணிட்டு சடங்குகளை முடிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்றாரு. அந்தணரும் அரசருடைய ஆட்களை கூட்டிக்கிட்டு அரசர் செலவுக்கெல்லாம் பணமெல்லாம் கொடுத்து அனுப்புகிறாரு, ஆட்களையும் அனுப்புகிறாரு. அந்தணர் அந்த ஆட்களோட அந்த மனைவியை அடக்கம் பண்ண அவர் போயிடுறாரு. வேடன் சிறையில் இருக்கார். சிறையில் கிடக்கான், உள்ளே கிடக்கான். அப்போ அரசர் வந்து ரொம்ப கவலையாயிருது. வேடன் நான் கொல்லலை அப்படின்னு சொல்கிறான், அந்தணர் என்னுடைய மனைவியை வில்லால் அடித்தது வேடன் தான் சொல்கிறாங்க, எனக்கு என்ன செய்யன்னு தெரியலையேன்ட்டு ரொம்ப கவலையாக யோசிக்கிறார். அதுக்கப்புறம் அவர் பூஜை ரூமில் எப்பயுமே அவர் அந்த அரசர் காலையிலையும் சரி எப்பயும் சரி மீனாட்சி அம்மனை தான் கும்பிடுவார். அவருடைய பூஜை அறையில் போகிறாரு. அரசர் வந்து மீனாட்சி அம்மன்ட்ட மனமுருக வேண்டுறார். அம்மா, எனக்கு இந்த வழக்குக்கு எனக்கு ஒரு வழியும் தெரியலையம்மா, இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு தெரியணுமா, நான் ஒரு அரசர், மக்கள் வந்து என்கிட்ட ஒரு வழக்குன்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு நல்ல தீர்ப்பை கொடுக்கணும், தவறான தீர்ப்பை நான் கொடுத்துடக்கூடாது, எனக்கு நீங்கள் தான் வழிகாட்டணும் அம்மா, எனக்கு ரொம்ப புரியலை, யார் குற்றவாளின்னு எனக்கு தெரியலை, இந்த வழக்கு ஒரு புதிராக இருக்குமா, எனக்கு ஒரு நல்வழி காட்டுங்கம்மான்னு மனமுருகி மீனாட்சி அம்மன்ட்ட பூஜை அறையில் மீனாட்சி அம்மன்ட்ட வேண்டிட்டு அவர் என்ன செய்கிறாரு, போயிடுறாரு. ராத்திரியில் அவருக்கு படுக்கையில் தூக்கமே வரல. அரசர் இந்த வழக்கினுடைய கவலையிலேயே இருக்காரு. அப்படியே கண்ணசந்து தூங்கிறார். அப்போ மீனாட்சி அம்மா கனவுல வர்றாங்க. வந்து உனக்கு ஒரு 2-3 நாளில் ஒரு திருமணத்துக்கு போக வேண்டிய சூழல் உனக்கு வரும், அப்போ உனக்கு உண்மை தெரியும், அந்த திருமணத்துக்கு போகும்போது இந்த அந்தணரையும் கூட கூட்டிகிட்டு போ, உனக்கு உண்மை புரியும்னு சொல்லி மறைஞ்சிடுறாங்க. சரின்ட்டு அரசரும் தன்னுடைய அன்றாட வேலைகளை கவனிச்சுக்கிட்டு இருக்கார். ஒரு 2 நாள் கழித்து ஒரு அரசர்கிட்ட ஒரு அழைப்புதல், திருமண அழைப்புதல் வருது. வந்து எங்களுடைய அரண்மனையில் என்னுடைய பொண்ணுக்கு கல்யாணம் நடக்க போது வாங்கன்னு சொல்லி அழைக்கிறாங்க. அதன்படி அரசர் என்ன செய்கிறாரு, அவருடைய குதிரை வண்டியில் அந்த கல்யாணத்துக்கு பெறப்படுறார். போகும்போது இந்த அந்தணரையும் கூட்டிகிட்டு போகிறாரு. அந்த திருமண வீட்டில் உட்காந்துருக்காங்க. கல்யாணத்துக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு, சடங்குகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அரசர் வந்து உட்காந்துருக்காரு. பக்கத்தில் அந்தணர் உட்காந்துருக்கார். அப்போ இந்த வரிசையில் இன்னும் 2 பேர் உட்காந்துருக்காங்க. அதில் ஒருத்தர் சொல்கிறாரு, பேசி பக்கத்தில் 2 பேர், அரசருக்கு பக்கத்தில் 2 பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒருத்தர் சொல்கிறார், கல்யாணத்துக்கு வந்தது மாதிரி ஒரு தோற்றம், அவங்க தோற்றமாக இருக்காங்க. ஒருத்தர் சொல்கிறாரு பக்கத்தில் ஒருத்தர்கிட்ட, தம்பி இங்கே பாரு, இந்த கல்யாணம் நடக்க போதில்ல, அந்த மாப்பிள்ளை ரொம்ப சீக்கிரத்தில் இறந்து சாக போகிறான் அப்படின்னு சொல்கிறார் ஒருத்தர். பக்கத்தில் இருக்கிறவர், என்ன இப்படி சொல்லிட்டீங்க, என்ன திருமண வீட்டில் இப்படி பேசுகிறீங்களே அப்படின்றார். அப்போ அவர் சொல்கிறாரு, ஏற்கனவே காட்டில் நான் வந்து யமன், நான் மறைமுகமாக தான் இதெல்லாம் செய்ய முடியும், கண்ணுக்கு தெரிகிற மாதிரி இதை செய்ய முடியாது, நான் தான் யமன். ஒரு தடவை காட்டில் ஒரு அம்மா ஆலமரத்துக்கடியில் உட்காந்துருந்துச்சு, அந்தனர் தண்ணி எடுக்க போயிட்டார். அந்த நேரம் எப்பயோ வேடன் எஞ்ச அம்பு மரத்தில் சொருகி இருந்துச்சு இல்லையா, அதை வேகமாக கீழே இறக்கி அந்த அம்மாவை நான் கொன்னுட்டேன். நான் யமன், என்னுடைய கடமையை நான் செஞ்சேன், அந்த அம்மாவுடைய உயிர் பிரிகிற நேரம் அது பிரிஞ்சிருச்சு. அதே மாதிரி இந்த மணமகனுடைய உயிர் இப்போ பிரிய போகுது, நடக்கிறத பாரு, நான் யமன், எல்லார் கண்ணுக்கும் தெரிகிற மாதிரி இது செய்ய முடியாது, கல்யாணத்துக்கு நான் விருந்தாடியாக வந்த மாதிரி நான் வந்து உட்காந்துருக்கேன்னு யமன் சொல்கிறார். அதே மாதிரி சிறிது நேரத்தில் எங்கேருந்தோ ஒரு பெரிய காளமாடு வருது, ரொம்ப கோபமாக ஆக்ரோஷமாக வருது. வந்து என்ன செய்யுது, அந்த மேடையில் மணமகனும் மணமகளும் உட்காந்துருக்காங்க. ரொம்ப வந்து வேகமாக வந்து எல்லாரையும் முட்டி தள்ளிட்டு அந்த மணமகனை குத்தி கொன்றுது. மணமகன் இறந்து போயிடுறாரு. அங்கே திருமணத்தினுடைய கலகலப்பெல்லாம் அடங்கி போயிடுது. எல்லாரும் சோகமாக இருக்காங்க. இந்த அரசரும் அந்தணரும் அப்படியே தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. அதாவது இந்த அரசருக்கும் இந்த அந்தணருக்கும் மறைமுகமாக இப்படியெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த சூழ்நிலைகள் அவங்களுக்கு உணர வைக்குது. அதுக்கப்புறமா இவங்க என்ன செய்கிறாங்க, இந்த திருமண வீட்டில் உள்ளவங்ககிட்ட சத்தம் இல்லாமல் சொல்லாமல் அப்படியே வந்துடுறாங்க. அரசர் வீட்டுக்கு அரண்மனைக்கு வந்துடுறாரு, அந்தணரும் கூட வந்துடுறாரு. அப்போ அரசர் கேட்குறாரு, பார்த்தீங்களா உங்கள் மனைவியை அந்த வேடன் கொல்லலை, இது இறைவனுடைய அருள். அந்த அம்மாவுடைய உயிர் போகிற நேரம் யமன் வந்து இந்த மாதிரி ஒரு எப்பயோ சிக்கன அம்பை எஞ்சு உங்களுடைய மனைவியினுடைய உயிரை எடுத்திருக்காங்களே தவிர அந்த வேடன் கொல்லலை, இது நீங்கள் கண்ணால் பார்த்தீங்கல்ல அப்படின்னு அரசர் கேட்குறாரு. அந்தணரும் தன்னுடைய தவறை உணர்றாரு. ஆமாம், பக்கத்தில் வேடன் இருந்ததுனால நான் அவன் தான் கொன்னுட்டான்னு அவன் மேலே வீண் பழி சுமத்திட்டேன், எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, நான் வந்து வேடன்ட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அரசரும் சிறையில் அடைச்சிருந்த அந்த வேடனை வெளியே கூட்டு வர சொல்கிறாங்க. வேலையாட்கள் என்ன பண்ணுறாங்க, அந்த வேடனை வெளியே கொண்டு வராங்க.
அவர்கிட்ட அந்த வேடன்ட்ட அந்தணர் மன்னிப்பு கேட்குறாரு. ஐயா, எங்களுக்கு சில விஷயங்கள் மூலமாக எங்களுக்கு நீங்கள் கொல்லலைங்கிறது தெரிஞ்சு போச்சு, என்னை மன்னிச்சிருப்பா, உன் மேலே நான் வீண் பழி சுமத்திட்டேன், என்னுடைய மனைவியை நீ கொல்லலப்பா, நான் தான் உன்னை தவறுதலாக அரசர்கிட்ட கொண்டு வந்து நிப்பாட்டி உனக்கு நிறையா தண்டனை வாங்கி கொடுத்துட்டேன், என்னை மன்னிச்சிருப்பான்னு மன்னிப்பு கேட்குறாரு அந்தணர். அரசரும் நான் விசாரணைக்காக உன்னைய துன்புறுத்த வேண்டியதாயிருச்சு, என்னைய மன்னிச்சுக்கப்பான்னு அரசரும் மன்னிப்பு கேட்குறாரு. அதுக்கப்புறம் வேடனுக்கு நல்லா குளிக்க வச்சு குளிக்க சொல்லி சாப்பாடெல்லாம் கொடுத்து அவனுக்கு தேன் திணை பழங்கள் அவருக்கு நல்ல துணிமணியெல்லாம் கொடுத்து பொற்காசுகள்லாம் கொடுத்து அவனுக்கு நல்ல விதமாக வழி அனுப்பிச்சு வைக்கிறாரு வேடனை. அதே மாதிரி அந்தணருக்கும் நிறையா நிறைய துணிமணிகள் அவருக்கு தேவையான பொற்காசுகள்லாம் கொடுத்து நல்ல விதமாக போயிட்டு வாங்கன்னு அவங்கள அனுப்பிச்சி வைக்கிறாங்க. அப்போது அந்த அரசன் மிக பொறுமையாக பக்தியால் அந்த சூழ்நிலையை அவர் அழகாக சமாளிச்சிடுறாரு. இதுதான் கதை. அதாவது எப்படின்னா, சில விஷயங்கள் அது பிறப்பாக இருக்கட்டும் இறப்பாக இருக்கட்டும், அது சில விஷயங்கள் கண்ணுக்கு தெரிகிற மாதிரி நடக்கும், சில விஷயங்கள் கண்ணுக்கு தெரியாமல் நமக்கு புரியாமல் சில விஷயங்கள் நடக்கும். இந்த மாதிரி அந்தணருடைய மனைவி இறப்புலையும் அந்த தெய்வம், இதெல்லாம் தெய்வ சங்கல்பம், தெய்வத்தால் நடக்கிறது நம்மளால் உணரத்தான் முடியுமே தவிர கண்ணால் பார்க்க முடியாது. அதுக்கு இந்த ஒரு கதை ஒரு உதாரணம். சரியா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு நல்ல கதையோட அம்மா உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.